நாரதர்கிட்ட மகிஷி யாகத்தை நிறுத்த போறதா சொல்லிட்டு கிளம்புறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல யாகம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு கோவமா வர மகிஷி, இதெல்லாம் நடத்தக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, என்னுடைய ஆணையை மீறி செய்யறதுக்கு உங்களுக்கு எங்கேருந்து தைரியம் வந்துச்சு அப்படின்னு கேட்கவும் அந்த முனிவர் சொல்றாரு, ஏன் இவ்வளோ கோவப்படுற? கோவப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. சாந்தமா இருந்தேன்னா என்ன உண்மைங்கிறது உனக்கே புரியும். உலகத்தோட நன்மைக்காக தான் இந்த யாகத்தை நாங்க செய்யறோம், இதோட பலன்கள் உனக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும், நான் ஏற்கனவே நல்லா தான் இருக்கேன், எனக்கு உங்களுடைய யாகத்தினால எந்த நன்மையும் கிடைக்க வேண்டாம் அப்படிங்கிறா. நீங்க இப்ப முதல்ல யாகத்தை நிறுத்த போறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்கவும், யாகம் நடக்கிறதுனால நாடு சுபிட்சமா இருக்கும், மக்களும் நிம்மதியா இருப்பாங்க, தேவர்கள் நல்லபடியா இருந்து மக்களையும் நல்லபடியா வாழ வைப்பாங்க அப்படின்னு அவர் ஒன்னொன்னா எடுத்து சொல்றாரு. இருந்தாலும் மகிஷி கோவத்தோடவே, இதே மாதிரி யாகம் பண்ணி பண்ணியே அசுரர்களோட நிலைமை மோசமாக்கிட்டீங்க, அதுவும் நரகாசுரனை கொன்னதும் தேவர்கள் தான், ஆட்கடலை கடையிறதுக்கு எங்களை உதவிக்கு கூப்பிட்டு எங்களை ஏமாத்தினவங்களும் அவங்க தான், தேவர்களை அழிக்கிறது ஒண்ணுதான் என்னோட ஒரே லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு, உங்க மேல வச்சிருந்த நல்ல அபிப்பிராயம் இப்ப எனக்கு இல்ல, எப்போ போயிடுச்சு, அது திரும்ப மீட்டெடுக்கவும் முடியாது அப்படிங்கிற. அதுக்கு அந்த முனிவர், இல்ல உனக்கு முக்தி கிடைக்கிறதுக்கு இந்த யாகம் வழிவகுக்கும் அப்படின்னதான் சிரிச்சுட்டு, எனக்கு முக்தி கொடுக்குமா அந்த யாகம்? எனக்கு எப்போ முக்தி வேணுங்கிறத முடிவு பண்றதுக்கான அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தா? எங்களுக்கு எப்பவுமே தீங்கு செய்யற தேவர்கள் நாங்க அழிச்சே ஆகணும். பிரம்மன் கிட்டே வரம் வாங்கின எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும், இப்போ உடனடியாக அந்த யாகத்தை நிறுத்தி ஆகணும் அப்படிங்கிறா. ஆனா அந்த முனிவரும் ரொம்ப கெஞ்சி பாக்குறாரு, யாகத்தையும் ஹோமத்தையும் இப்படி இடையில நிறுத்தணும்னா அது தோஷத்துலயும் பாவத்திலயும் போய் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி தோஷம் பாவம் வந்தா கூட உங்களுக்கு தானே, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்களே நிறுத்துறீங்களா இல்ல நானே நிறுத்தட்டுமா அப்படின்னு கேட்க, அங்க இருக்கிறவங்களை கூப்பிட்டு இந்த யாகத்துல மாமிசங்களை கொண்டு வந்து போட்டு இது எல்லாத்தையுமே புனிதத்தன்மை இல்லாம பண்ணுங்க, அதே மாதிரி கலசங்களையும் உடைங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற அசுரர்களுக்கு ஆணையிடுறா. அவ கூட இருக்கிற அசுரர்களும் அதே மாதிரி செய்யறாங்க. மகிஷி ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து கிளம்ப கலங்கி போய் நிக்கிற அந்த முனிவர் மும்மூர்த்திகளையுமே கூப்பிடுறாரு காப்பாத்த சொல்லி. இது எல்லாத்தையும் மும்மூர்த்திகளும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அடுத்த காட்சியில மணிகண்டன் மனுவும் கண்ணனும் கொண்டு வந்த பலகாரங்கள் எல்லாம் சாப்பிட்டு அவங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காரு. நல்ல இனிப்பான சுவையா இருக்கு, எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு, சுவையோட இருக்கு. இந்த அருமையான சுவைக்கு காரணமே உங்களோட உண்மையான அன்பு தான், இது நான் எப்பவும் மறக்க மாட்டேன், இந்த இனிப்பு உங்க வாழ்நாள் முழுக்க நிறைஞ்சிருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. இந்த மனுவும் கண்ணனும் ரொம்ப சந்தோஷமா கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருக்கணும், இந்த விஷயத்தை தெரிவிக்கிறதுக்கு தூதர்களை அனுப்பலாம் உங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அங்க ராஜராஜன் வந்ததும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வணங்கிக்கிறாங்க. ராஜராஜனுக்கு அவங்க ரெண்டு பேரையும் மணிகண்டன் அறிமுகம் பண்ணி வைக்கிறாரு. என்னோட நெருங்கிய சிநேகிதர் இவங்க ரெண்டு பேரும், ஒருத்தர் மனு, இன்னொருத்தர் கண்ணன், இவர் வந்து குருவோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்த இனிப்பு பலகாரத்தையும் கொடுக்குறாரு அவருக்கு. அவங்களுக்கும் ராஜராஜனை அறிமுகப்படுத்தி வைக்கிறார். இவங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம கூட தான் தங்க போறாங்க அப்படின்னு சொல்லவும் அவரும் உங்களோட நண்பர்கள் பார்த்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. Thank you.